உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் சுப விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்
சார். பொதுவாக நம்ம ஒவ்வொரு மாதமும் யார் யார் என்ன செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த மாதமாவது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல மேஜர் என்னென்ன டிரான்சிஷன் நடக்குதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம்
இதில் சூரியன் இடமாற்றம், சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, அதுக்கப்புறம் செவ்வாய் ஒரு கிரகமுற்றா வக்ரம் பெற்று வந்து திருப்பி மாறுது.
ம்
இப்போ இந்த 4 கிரக பெயர்ச்சி தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற இறக்கங்கள் மாறக்கூடியது.
ம்
உலகியல் நிகழ்வும் இதுதான் வரப்போகுது.
ஓகே. ஸோ முதலாவதாக மேஷம் ராசி.
ராசி இப்போ மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு வக்ரம் பெறப்போகிறது.
ம்
அப்புறம் அது 9, 12க்குரியவர். இப்போ பணம் பொருளாதார ரீதியாக அதிகரிக்க போகுது, தனவிருத்தி உண்டு.
ம்
இவங்களுக்கு தான் இந்த நேரத்தில் தான் சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் இப்போ தான் அப்ரோச் பண்ணணும்.
ஓகே.
இப்போ கேட்பாங்க, எப்போ சார் ப்ரொமோஷன் ரொம்ப நாள் டிலே இருக்குது, இப்போ போய் ப்ரொமோஷன் கேளுங்க.
ம்
இப்போ ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் நடந்து அதில் 20% ஹைக்கு, 30% ஹைக்கு, இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றம் பண்ணும் பொழுது சம்பள உயர்வு வருகிற சூழ்நிலை உண்டு.
ம் ம் ஓகே.
பிரிந்த உறவுகள் சேருது, வக்ரம் பெற்று ராசியை நோக்கி வருது.
ம்
அப்போ வரும்போது என்ன, பிரிந்த உறவுகள் எல்லாம் சேரக்கூடியது.
ம்
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. 2ல் குரு இருக்கும்போது வாக்குப்பளிதம் உண்டு.
ம் ம்
இந்த நேரத்தில் அவசரப்பட்டு இதெல்லாம் பேசிடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இதுக்கு இவங்களுக்கு சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வேலை சம்மந்தப்பட்ட 6ஆம் ஸ்தானம், அங்கே ஆல்ரெடி கேது இருக்குது.
ம் ம்
நிறைய பேர் வெளிநாட்டு போகலாமா, வெளிநாடு வாய்ப்பு இல்லை வெளிநாட்டு கம்பெனி கிடைக்குமா நிறைய கேட்டிருந்தாங்க.
ம்
உறுதியாக கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. வயதானவங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட், முதுகு சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டதான் நிறைய பிரச்சனை இருந்தது.
ம்
அவங்களுக்குலாம் இப்போ ஒரு தீர்வு வருகிற மாதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஓகே.
அப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய மாதம்.
ம்
இதெல்லாம் ப்ளஸ். ஏன் திருமணத்துக்கு வெயிட் பண்ணால் 7ஆம் அதிபதி சுக்கிரன் 8ல் மறையிறார்.
ம் ம்
எவ்வளவோ நல்ல விஷயம் இருந்தால் கூட சுக்கிரன் மறையுது. 7ல் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி புதன் வர்றாரு.
ம்
அப்புறம் 6 8 காம்பினேஷன் பார்க்கும்போது நம்ம ரைட் பொருத்தம் கரெக்டாக இருக்காது.
ம்
இப்போ புரட்டாசி 15 வரைக்கும் மாறக்கூடிய அம்சம், அது கொஞ்சம் வெயிட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். பிஸ்னஸுக்கு விருத்தி சூப்பராக பண்ணலாம்.
ஓகே.
இதில் குறிப்பாக மாணவர்களுக்கு தான் ஒரு சிலர்லாம் நல்ல மார்க் எடுப்பாங்க.
ம்
வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது போய் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வீடு கட்டலாம்னா இந்த ஐப்பசி மாதத்தில் பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க மாதம் திருமணம்.
ஓகே.
அந்த ஒரு பாயிண்ட்டை தவிர மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஸோ இவங்களுக்கான வழிபாடு ஏதாவது இருக்கா?
ஆமாம், உறுதியாக இவங்களுக்கு இன்னும் நடக்க இன்னும் அதிகப்படுத்த எந்த தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்க பெருமாள் சம்மந்தப்பட்ட வழிபாடு.
ம்
இந்த குறிப்பாக பெருமாள் அம்சம் எந்த அம்சமாக இருக்கலாம், அது குறிப்பாக சர்ப்பம் சார்ந்தது.
ம் ம்
இப்போ பாம்பு உடன் இருக்கிற படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். அது மாதிரி அந்த மாதிரி அம்சமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
ரங்கநாதராக கூட இருக்கலாம். ஏன்னா புதன் சம்மந்தப்பட்ட 3ஆம் வீடாக வருது.
ம்.
இப்போ அவங்களுக்கு பரிகாரம் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் உறுதியாக நல்லாயிருக்கும். இதில் ஒரு சில எண்கள் இருக்குது, அது இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. ஓகே.
ராசி எண்ணா இருக்கலாம், நிறங்களாக கூட பயன்படுத்திக்கலாம். இவங்களுக்கு 3ஆம் நம்பர், அப்புறம் 6ஆம் நம்பர், அப்புறம் 5ஆம் நம்பர், ரேராக மட்டும் இவங்களுக்கு 8ஆம் நம்பர் பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இதெல்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
ஓகே சார், அடுத்ததாக ரிஷபராசி. இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு இருக்குது, சந்திரன் இருக்குல்ல, இது கஜகேசரி யோகம் கொடுக்க போகுது.
ஓகே.
ஏன்னா பொதுவாக சந்திரன் ஜென்மத்தில் குரு அப்படின்ட்டு இருந்தாங்க. வக்ரம் பெற்று தன் ராசியை நோக்கி வரலாம், கஜகேசரி யோகம்.
ம்.
இந்த குரு தன் ராசிக்கு 7ஆம் வீட்டையும் 5, 9 ஆக மொத்தம் சுப பார்வை நிறைய இருக்குது.
ம். ம்.
முதல்ல இவங்க திருமணம் என்ற பாயிண்ட் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
ஓகே.
திருமணத்துக்கு ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு இருந்தது, தடை ஏற்பட்டது, பதில் வராமல் இருந்ததுன்னா திருமணம் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு.
ம்.
ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமணம் வரைக்கும் வந்து தடை ஏற்பட்டது.
ம்.
இப்போ எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் ராகுகேதா இருக்கலாம், 7ல் சூரியன் செவ்வாய் கலசர் தோஷம், அவங்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ தோஷத்துக்கு தகுந்த மாதிரி கோயிலில் வைக்கணுமா இதில் வைக்கணுமான்னு மாறும்.
ஓகே.
அப்போ திருமணத்துக்கு ஓகே.
ம்.
இவங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்டதை போன வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. குழந்தைக்கு உடல் உபாதை, மருத்துவ செலவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருந்ததெல்லாம் இவங்களுக்கு இந்த இதில் அவங்களுக்கு அந்த குழந்தை சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட இருந்த எத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வருகிற காலகட்டம்.
ஓகே.
இவங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. வேலையில் கஷ்டங்கள் குறைந்து இந்த எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்ததெல்லாம் இவங்க தான்.
ம்.
செய்கிற வேலைக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, நான் என்னோடது வேற ஒருத்தங்க பெனிஃபிட் அனுபவிச்சிட்டாங்க, அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது. இப்போ இவங்களுக்கு டைரெக்டாக மேலதிகாரிகளோட தொடர்பு வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அதனால் ரிஷபராசிக்காரருக்கு இதை பயன்படுத்த தேவையில்லை. இப்போ தொழில் 10வது இடம் பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் மற்றும் 9க்கு போயிருக்கு.
ம்.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய நேரம்.
ஓகே.
அப்போ ஆல்ரெடி ஒரு புது புது ஐடியாஸை ஆஃபர் போட வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் புது ஆஃபர் போட்டு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்.
ம்.
லாபத்தில் 11ஆம் இடம் ராகு இருக்கிறனால ராகுங்கிறது இவர் கொடுக்க போகிற நிலையில் இருக்கார், கெடுக்கும் நிலையில் இல்லை.
ம்.
அதனால் உறுதியாக இந்த இதில் நிறைய நல்ல பலன்கள் தான் இந்த ரிஷபராசிக்கு.
ஓகே. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த கடவுளை வழிபாடு பண்றது மூலியமா கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும்?
ஆமாம், இன்னும் பாசிட்டிவ் படுத்திருக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கு. இன்னும் இவங்களுக்கு பாசிட்டிவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு நல்லா இருக்கு.
ம்.
இவங்களுக்கு அதில் துர்க்கை அம்சம் உள்ள அம்பாள், துர்க்கை அம்பாலாக இருக்கலாம், இல்லை ஆயுதம் உள்ள அம்பாள்.
ம்.
இப்போ துர்க்கை சிம்பிளாக வந்துடும்.
ம்.
இப்போ துர்க்கை வழிபாடு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி இப்போ வழிபாடு பண்ண பண்ண எதிரிகள் நெருங்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது.
ஓகே.
இதில் ரொம்ப நல்லா இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில எண்கள் நல்லா இருக்குது.
ம்.
2 நம்பர், 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், இதில் 4ஆம் நம்பர் ராகுவோட அம்சம், அதுவும் இப்போ நல்லா இருக்குது.
ம். ம். ஓகே. ஸோ அடுத்ததாக மிதுனம் ராசி.
ஆமாம் ஆமாம்.
இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா போன மாதம்லாம் கேட்டிங்கன்னா பல கதைகள் வச்சுருப்பாங்க. போன ஜாதகம் நிறையா பார்த்ததே மிதுன ராசி தான்.
ம்.
இதில் பொதுவாக ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இவங்களுக்குன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வு இப்போ சமநிலைப்பட போகுது.
ஓகே.
நிறையவே வருமானம் வருதுங்க, நிற்க மாட்டேங்குதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு.
ம்.
இதில் நகை சம்மந்தப்பட்ட தொலைச்சவங்க, பெரும் பணத்தை கொண்டு லாக் பண்ணதெல்லாம் அந்த ராசி 2 மாதத்தில் பண்ணது இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க தான்.
ம்.
ஃபஸ்ட்டு இவங்களுக்கு இருந்த இம்பேலன்ஸ் குறையுது.
ஓகே.
மருத்துவ செலவு, இதில் பல்லு சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டது, ஹாஸ்பிட்டலே கதி, இது அந்த ராசிக்கு அந்த கால சூழ்நிலை எப்படி.
ம்.
ஆக மொத்தம் மருத்துவ செலவும் விரைய செலவும் குறையுது. குடும்பத்தில் ஒற்றுமை மேலாக போகுது.
ம்.
இப்போ இவங்க கணவர் இல்லை மனைவி அவங்க பிரிந்து இருந்திருக்காங்க. ஒரு சில வெளிநாட்டில் இருந்தாங்க, அவங்க இப்போ இந்தியா வரக்கூடிய அம்சம், இல்லை இந்தியாவில் இருக்கோம் ரெண்டு பேர் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம், தொழில் ரீதியாக இது ரீதியாக மாறப்படுது.
ஓகே. ம்.
இவங்க சொத்து, முதல்ல சொத்து ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய வில்லங்கம் இருந்திருக்கும்.
ஓகே.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வில்லங்க தீர்க்கக்கூடியது. இப்போ ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டு சரியில்லை, பூர்வீக சொத்து அது பிரச்சனையாக இருக்கிற இப்போ பேசி பார்த்தீங்கன்னா ஈஸியாக காம்ப்ரமைஸ் ஆகும்.
ம். ஓ.
கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணுறது இதெல்லாம் டக்கு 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 நடந்துடும். அப்போ இதில் இந்த மிதுன ராசியில் ஒரு மாணவர் இருக்கார்.
ம்.
சார் நான் ஃபாரினில் படிக்கணும், யூஎஸ், கனடா, அவங்களெல்லாம் டோஃபில் நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன்.
ம்.
இப்போ வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணால் உறுதியாக கிடைக்கும், நினச்ச பக்கம் கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் 4ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்குன்னா வெளிநாட்டு பயணத்தை தடை செய்யவே இல்லை.
ம்.
அதை அச்சுன்னு சொல்லுவேன். அந்த அச்சுக்கு சந்திரன் வந்தனால உறுதியாக கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. சிறப்பு பலன்கள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு 6ஆம் அதிபதி ஆன செவ்வாய் பார்த்தீங்கன்னா 11ஆம் இவங்க ராசியிலே வந்திருக்கு.
ம்.
இப்போ தான் கௌரவம் தைரியம் ரொம்ப நாளாக இல்லாதெல்லாம் இப்போ தான் என் கண்ட்ரோல் வந்துருச்சுடா அப்படின்னு வர சூழ்நிலை வந்துருச்சு.
ஓகே.
ஆக மொத்தம் இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பான நாள் இது.
ஓகே. ஸோ இவங்க யாரை வழிபாடு செய்யறது மூலியமாக பாசிட்டிவ் கிடைக்கும்?
ஆமாம், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு, அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிரிவலம் இருக்கிற திருவண்ணாமலை அம்சம் இருக்கிற அந்த அம்ச கோயிலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லைன்னா சிவன் கோயிலே குறிப்பிட்ட ஒரு சில ரொம்ப முக்கியமான பிரச்சனை யமகண்ட நேரத்தில் சிவனை வழிபடுங்க.
ம். ஓகே.
ராகு காலத்தில் துர்க்கைங்க மாதிரி சிவனுக்கு நல்ல மற்ற நாள் போனாலே போதும்.
ம்.
ரொம்ப பிரச்சனை ஒரு டக்குன்னு முடிவு வரணும்னா யமகண்ட நேரத்தில் போய் வழிபாடு பண்ணும்போது அனைத்து தடைகளும் பிரேக் அவுட் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ பாருங்க, நிறைய பேர் லோக்கல் பாடி எலெக்ஷனு, இந்த சினிமா சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நிறைய மிதுன ராசி தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. ம். ஓகே. ஸோ இவங்களுக்கான எண் என்ன சார்?
ஆமாம், இவங்களுக்கு எண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் நம்பர், அது இல்லாமல் 5ஆம் நம்பர், அப்புறம் 8ஆம் நம்பர், இதெல்லாம் இந்த மாதத்துக்கு சிறப்பான நம்பர் இவங்களுக்கு.
ம். ம். ஓகே. ஸோ அடுத்ததாக கடகம் ராசி, இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ஆமாம், இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி இருக்கா இல்லையான்னு பல குழப்பங்கள் இருந்தது.
ம்.
சனி வக்ரம் பெற்று நோக்கி வரலாம், அஷ்டம சனியோட தாக்கம் குறைவு, அதனால் பயப்பட தேவையில்லை.
ம்.
இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், இந்த பிரிஞ்சது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி பல இன்னல்கள் நிறைய அந்த அஷ்டம சனி நடந்தது. இதெல்லாம் குறைகிற காலகட்டம்.
ஓகே.
குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தால் கூட இப்போ சால்வ் ஆகிற காலகட்டம்.
ம்.
இவங்களுக்கு பணம், கையிருப்பு பணத்தை மட்டும் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கணும்.
ம்.
2ஆம் அதிபதி சூரியன் கேதுவோட பயணிக்க போகிறார், அப்புறம் நீச்சம் பறிக்க போகிறார். இந்த நேரத்தில் கையில் காசு வச்சா செலவு பண்ணிடுவார்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோ இல்லை ஒரு நகையாகவோ இதை டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணி, இல்லைன்னா கடன் அடைச்சிடணும்.
ஓகே.
ஆக மொத்தம் கையில் காசு நிற்காதுங்கிறது விதி. அப்போ அது சுப விரயமாக பார்த்து பண்ணிக்கிறது சுப இதாக இருக்கும்.
ம்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க குழந்தைகள் ஒரு நல்ல விதமாக படிப்பில் இருக்கலாம், ஸ்போர்ட்ஸு, ஒரு காம்படிஷன் வின் பண்ண போகிறேன், அதை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை. இப்போ அந்த குழந்தைகள் மூலம் ஆதாயம் உண்டு. இவர்கள் தாய் தந்தையரை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அம்மாவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் உடல் உபாதையாக இருக்குது, பேரண்ட்ஸுக்கும் இது மாதிரி. அந்த பேரண்ட்ஸோட ஹெல்த் கரெக்டான டாக்டர் கிடச்சி மருத்துவம் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக கண் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
யூட்ரஸ் கண் அவங்களுக்குலாம் இப்போ பிரச்சனை சால்வ் ஆக போகுதுங்க நம்பலாம். இப்போ ரொம்ப நல்ல மாதம் இந்த மாதம் இவங்களுக்கு.
ஓகே. ஸோ இவங்களுக்கு எந்த வழிபாடு சிறப்பாக இருக்கும்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதில் 2 வழிபாடு, இந்த சப்த கன்னிகள் வழிபாடும் வரும்.
ஓகே.
அப்புறம் இந்த பெருமாள் அம்சத்தை பார்த்தீங்கன்னா தனித்து இருக்கிற பெருமாள், தனித்து இருக்கிற பெருமாள்னா அம்பாள் சன்னதி இல்லாமல் தனியாக இருக்கிற குழந்தை வடிவத்தில் கிருஷ்ணர் வழிபாடு கூட போகலாம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி இருக்கிற அம்சம் எல்லாமே இவங்களுக்கு சூட் ஆகுது. இதை போயிட்டு வந்தால் உறுதியாக இன்னும் டெவலப்மெண்ட் தான் இந்த மாதத்தில்.
ஓகே. ஸோ இவங்களுக்கான எண் எது?
இவங்களுக்கு பொதுவாக 2ஆம் நம்பர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் 3ஆம் நம்பர், 2 3 அப்புறம் 6, இந்த நம்பர்கள் இவர் லக்கி நம்பராக இருக்குது இந்த மாதத்தில்.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக சிம்மம் ராசி, இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ஆமாம். சிம்மராசிக்காரங்க வச்சுங்களேன், இந்த ஏழில் இருக்குது சார், கண்டகச்சனியாக இருக்குது, கழுத்தை பிடிக்குதுன்னு பல பேர். இவங்களுக்கு இப்போ தொழில் ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்கிறது இது.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, வேலையில் இருக்குமா இருக்காதா, இந்த நிறைய பேர் ஃபாரினாக இருக்கும், இங்கே ப்ராஜெக்ட் முடிய போகுதுன்னு இந்த பல இன்னல்கள் வந்ததில் இந்த சிம்மராசிக்காரங்க தான்.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு புது ஆஃபர் கிடச்சி லைஃப்பில் ஒரு ஸ்டாண்ட் பண்ண போகிறாங்க.
ஓகே.
இது இன்னும் 4 வருஷத்துக்கு நல்லா இருக்கிற இதாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த இதை சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே.
ஆல்ரெடி ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, வேலையை மாறலான்னா உறுதியாக மாறக்கூடியது, வேறு பக்கம் இன்டர்வியூ அப்ளை பண்ணி பண்ணக்கூடியது. எஜுகேஷனில் அந்த டிசிஷன் எடுக்கிறது, என்ன கோர்ஸ் எடுக்கிறதா, என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த ஃபாரின் சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ தான் எழுதிட்டு இருக்காங்க.
ம்.
கரெக்டான டிசிஷன் எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்பர்டீஸ் கேட்டுட்டு எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆக மொத்தம் இவங்க இன்னொருத்தர்கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்க வேண்டியது.
ஓகே. ஓகே.
ஏழில் சனி இருந்து வக்கரம் பெற்றிருந்தா கூட இவங்களுக்கு எல்லா சூழ்நிலையும் வரும், கரெக்டான டிசிஷன் எடுக்கக்கூடியது.
ம்.
இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா டெவலப்மெண்ட். ஏன்னா 2ல் கேது இருந்து கேது தடுக்கலை.
ம்.
வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது நல்லா டெவலப் இருக்குது. கமிஷன் சார்ந்த வருமானங்கள் உண்டு.
ம்.
வீடு, இடம், வண்டி, வாகனம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க பொதுவாக ஒரு சில விவசாயம்னா டிராக்டரும்பாங்க, ஒரு சில ஏதோ ஒரு வண்டி வாங்கலாம், எங்களுக்கு வண்டி இருந்தால் நல்லாயிருக்கும், கார் சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும், இது மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்குகிற ஆசை வந்திருக்கு.
ஓகே. ம்.
அது இந்த மாதத்தில் சக்ஸஸ் ஆகக்கூடிய புரட்டாசி கரெக்டாக அந்த 15 அக்டோபர் 15 தாண்டோடனே வாங்கிடுவாங்க. ஆக மொத்தம் வண்டி வாகனம் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி.
ஓகே.
இவங்க பிஸ்னஸை அபரிவிதமாக டெவலப் பண்ணலாம். ஆக மொத்தம் இவங்களுக்கு சின்ன சின்ன அந்த விஷயங்கள் பார்த்துட்டா மட்டும் மற்ற எல்லாமே சக்ஸஸ் தான்.
ஓகே. ஓகே. ஸோ இவங்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு தரும்?
ஆமாம், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கோயில் தான், லக்ஷ்மி சம்மந்தப்பட்டது கோயில் ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது சனீஸ்வரர் கோயில். ஏன்னா சனியோட தாக்கம் தான் இன்னும் இருந்துட்டுருக்கு.
ஓகே.
சனீஸ்வரர் சம்மந்தப்பட்டது இல்லை ஆஞ்சநேயர், விநாயகர், இது ஏன்னா ரெண்டு இவங்க தான் சனி பிடிக்காத கடவுள் இல்லையா?
ம். ம். ஆ.
இந்த அம்சத்தை மட்டும் அடிக்கடி கும்பிட்டுட்டு வந்தாலே தங்கு தடை எதுவுமே இல்லை, இவங்களுக்கு சக்ஸஸ் தான்.
ஓகே. இவங்களுக்கான எண் என்ன?
இவங்களுக்கு எண்கள் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 8 தான் தடுத்துட்டு இருக்கு, விழுந்தவனுக்கு 8ங்கிற மாதிரி 8ஆம் நம்பரும் பயன்படுத்திக்கிறது.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், இந்த 3ஆம் நம்பர் நிறைய பேர்த்துக்கு நல்லா இருக்கு.
ம். Okay sir. அடுத்ததாக கன்னி ராசி, இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ம் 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 கன்னி ராசி பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது இருந்து பல தடைகள் கொடுத்துருந்தது, மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக இருந்தது. குரு பார்க்க கோடி நிவர்த்தினால இப்போ எல்லாமே இவங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இவங்களுக்கு தலைமை பொறுப்புக்கு வருகிற காலநிலை.
ம்.
இவங்க எல்லாமே இவங்க தான் பிரதானமாக, இவங்களுக்கு நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் செஞ்சு கொடுங்க. ஒர்க் லோடு ஜாஸ்தியான ராசி இருந்தது.
ம்.
வேலைக்கு போகிற பக்கம் இருந்தாலும் பிஸ்னஸ்னாலும் இப்போ சொல்லுவாங்க வேலையாட்கள் இல்லை, நாங்களே பார்க்குறோம், எல்லாமே இவங்களா இழுத்து போட்டு செய்கிறது.
ம்.
அப்போ ஒர்க் டென்ஷன் மட்டும் இருக்குது, ஆனால் மரியாதை ரெஸ்பெக்ட் எல்லாமே உண்டு.
ஓகே. ம்.
ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இதில் அவங்க முதுகு சம்மந்தப்பட்டது, இந்த அது இல்லாமல் தலையில் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் ஒரு சில லேடிஸ்க்கு இருந்தாங்க, அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிற காலகட்டம்.
ம். ம். ஓகே.
அப்போ இவங்களுக்கு ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. இவங்களுக்கு வாடகை வருமானத்துக்கு இப்போ பிளான் பண்ணிக்குவாங்க, ஒரு இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஏதோ வாடகை வருமானம் ரெடி பண்ணிக்கலாமான்னு.
ம்.
இவங்களுக்கு ராசியில் கேது, 7ல் ராகு இருக்குது.
ம்.
இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு தடையே இல்லை. ராகு இருக்குன்னா அது ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட ராகு கேது பரிகாரம் மட்டும் ஒன்று பண்ணிட்டு இவங்க திருமணம் சம்மந்தப்பட்டது பண்ணலாம்.
ஓகே.
இவங்களுக்கு திருமண காலகட்டம் இப்போ விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த குருபலன் வர்றதுக்கு ரொம்ப வருஷமாயிரும். அப்போ இதெல்லாம் உறுதியாக முடிச்சுக்கலாம்.
ஓகே.
திருமணம் தடையே இல்லை, நல்ல சக்ஸஸாக இருக்கும். வேலையில் மட்டும் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும், ஒரு சில ஒர்க்கு ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது.
ஓகே.
6ஆம் அதிபதி 6ல் சனி வக்ரம் பெற்று 5 நோக்கி வருது. அப்போ என்னென்னா செஞ்ச ஒர்க்கு இன்னொரு டைம் ரிப்பீட் ஆகிற மாதிரி வந்துடும்.
ம்.
இந்த ஒர்க்கை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் சக்ஸஸ்ஃபுல் ரேட்டு. புதன்கிற கிரகம் ராசிக்கும் 2ஆம் இடத்துல இருக்குது. பிஸ்னஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இப்போ ஒரு பிரான்ச் இருக்குன்னு அடுத்ததை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒரு கடை இருக்குது, இன்னொரு கடை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேறு புது ப்ராடக்ட் போட்டு இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இதில் இந்த மீடியா சம்மந்தப்பட்டு சினிமா சம்மந்தம், ஏன்னா
ம். ம்.
சுக்கிரன் புதன்லாம் நீங்கள் பயணிச்சுட்டு போயிருந்தாரா இதில் பயணிக்குது. இப்போ மீடியா, பத்திரிகை துறை, இது எல்லாத்துக்கும் ஒரு லாபகரமான மாதங்கள் இது.
ஓகே. ஸோ இவங்களுக்கான வழிபாடு என்ன சார்?
ஆமாம், இவங்களுக்கு உண்டான வழிபாடு என்ன, முருகர் சம்மந்தப்பட்டது, பகவதி சம்மந்தப்பட்டது.
ஓகே.
பெண் தெய்வமாக பகவதின்னு சொல்லுவாங்க, கேரளா இருக்கலாம்.
ம். ஆ.
பகவதி அம்சத்தில் இவங்க கும்பிடுவது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதுதான்.
ஓகே. ஸோ இவங்களுக்கான எண் என்ன?
ஆமாம், இவங்களுக்கு எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 7ஆம் நம்பர், 7 கேதுவோட அம்சம் ராசியிலே இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும்.
ம்.
அப்புறம் 5ஆம் நம்பர், அப்புறம் 6ஆம் நம்பர் அப்போ மட்டும் பயன்படுத்திக்கணும்.
ம்.
இதில் 3 இந்த எண்கள்லாம் இவங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக துலாம் ராசி.
ஆமாம்,
இந்த அக்டோபர் மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசிக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸானா குரு வக்ரம் பெற்று 8லிருந்து அஷ்டமத்து குரு கொஞ்சம் ரிலாக்ஸாக கொடுக்க போகிறார். ஆக மொத்தம் இவருக்கு 5ஆம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கார்.
ம்.
ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த அவரும் விலக போகிறார். முதல்ல இந்த இதுக்கு என்னன்னா இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது ரொம்ப நாளாக ஒரு முடிவுக்கு வராமல் இருந்துட்டு இருந்தது. திருமணம் சம்மந்தப்பட்டு கை கூட போகுது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் திருமணத்துக்கு தான் ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்தது. குருபலன் இல்லை அப்படின்னு.
ம்.
ஆனால் இப்போ கேள்வி, குருபலன் இல்லாமல் பண்ணலாமான்னு. ஏன்னா குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது பெருநதி நடைமுறையில் முன்னாடி ராசி வச்சு பார்க்குற மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. இல்லை செகண்ட் மேரேஜுக்கு உண்டான அம்சம் நிறைய இருக்குது.
ஓகே.
7க்கு 9ல இருக்குது. நிறைய பேர் இந்த திருமண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். திருமண ஆக மொத்தம் திருமணங்கிற எந்த ஒரு இதுக்கும் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி.
ம்.
இதில் இந்த லவ் மேரேஜ் பிரச்சனை இருந்ததுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு காலம்.
ம்.
லவ் சம்மந்தப்பட்டது இருக்க இல்லை முடிவு வரலன்னு அவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் நடக்கக்கூடியது.
ம்.
இன்னும் ஒரு 2-3 ராசிக்கு அதே மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
அப்புறம் இவங்களுக்கு வேலையில் ஒர்க் ப்ரெஷர், அதாவது எக்ஸ்ட்ரா நைட்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் இருந்தது.
Okay okay okay.
அதெல்லாம் நிறைய நாள் பணம் கொஞ்சம் வராத பணங்கள், அதாவது வர வேண்டிய பணங்கள் மாட்டிக்கிட்டது, அது ரிலீஸ் ஆக போகுது.
ம்
இப்போ மாணவர்களுக்கு என்னன்னா ஒரு பிராண்டடான காலேஜ், பிராண்டட் நல்லா படிக்க போகிறாங்க, தொழிற்கல்வி சம்மந்தப்பட்டதாக இருக்கும், ஒரு பிராண்டடான காலேஜ் சேர்றதுக்கு உண்டான அடித்தளம் அமைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
ம்
புதுசாக டியூஷன் இந்த மாதிரிலாம் போய் நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அடித்தளம் அமைக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஓகே.
இவங்களுக்கு பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்
பிஸ்னஸை பெரிய லெவலில் எக்ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம்
இவங்க தொடர்பு வெளிநாடு வெளியூர் கான்டாக்ட் நிறைய டெவலப் ஆக ஆக துலாம் ராசிக்கு இன்னும் இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கு இந்த மாதம் குறிப்பாக பயன்படுத்திக்கலாம்.
ம்
ஏன்னா சுக்கிரன் இவங்க ராசியிலே பயன்படுத்தும் போது இவங்களுக்கு பப்ளிசிட்டி எல்லாமே கிடைக்கிற மாதமாக இருக்குது.
ஓகே ஓகே.
ஒன்றே ஒன்று மருத்துவ செலவு மட்டும் கொஞ்சம் வரும், அதை கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம் ம்
12ல் கேது இருக்குது, சூரியனும் கொஞ்ச நாள் 12ல் பயணிக்கிறார், லாபாதிபதி கொஞ்சம் குறைஞ்சு, அப்போ லாபத்தை கவனமாக வச்சு மருத்துவ செலவு கால் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று லைட்டாக வந்துக்கிட்டு இருக்க போது அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
ஓகே சார், இவங்களுக்கான வழிபாடு எது சிறப்பை தரும்?
ஆமாம், இவங்களுக்கு உண்டான வழிபாடு பார்த்தீங்கன்னா முருகர் சம்மந்தப்பட்டதுலேயே வேலப்பர் அப்படின்னு ஒரு அந்த அம்சம் உண்டு.
ம்
ரெண்டாவது டேரெக்டாக தட்சிணாமூர்த்திக்கு போயிடணும்.
ம்
தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அந்த அம்சத்தில் போயிட்டாலே இருக்கும். இதுதான் இவங்களுக்கு உண்டான அம்சம்.
ஓகே, இவங்களுக்கான எண் என்ன?
இவங்களுக்கு என்ன எண்கள் பார்த்தீங்கன்னா 6, 8, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர்.
ம்
இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும்.
ஓகே ஓகே சார், அடுத்ததாக விருச்சிகம் ராசி, இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
ஆமாம், குரு தன் 7ஆம் பார்வையாக நேரடியாக பார்க்கிறார்.
ஓகே.
இப்போ குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது ஃபஸ்ட்டு இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப வருஷமாக இல்லாத பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இந்த மாதம் சக்ஸஸ் ஆகிட்டு வரப்போகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல, அதாவது 11 10ஆம் அதிபதி தொழில் சூரியன் வகிக்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு இங்கே வேலை சம்மந்தப்பட்டதால டெவலப்மெண்ட் உண்டு, பிஸ்னஸில் நல்ல எக்ஸ்பேன்ஷன் உண்டு, தொழில் ரீதியாக லாபங்கள் இருக்கிறது.
ம் ஓகே
அதாவது ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வரவும் செலவும் ஈக்குவலாக இருந்ததெல்லாம் இப்போ லாபங்கள் அதிகரிக்க போதுமோ. வேலையாட்கள் செட் ஆகலை அப்படின்னு சொன்னதெல்லாம் தான். நான் ஒரு நாள் வராங்க, 2 நாள் வரல, இப்போ இந்த வீட்டு வேலைக்கு இப்போ வேலையாட்கள் செட் ஆகலை, எல்லாம் நானே பண்ண வேண்டியதுன்னு சொன்ன ராசியும் இதே தான்.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு வேலையாட்கள் செஞ்சு நல்லா டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு.
ம்
வேலையில் பொதுவாக இவங்க போகிற பக்கம் வேலையில் நிறைய பொறுப்புகள் இவங்களுக்கு இருந்து இவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு உண்டான காலகட்டம். இப்போ ஒரு ப்ரொமோஷன் உண்டு.
ஓகே.
ப்ரொமோஷன் சொல்லினா இவங்களுக்கு அதுக்கு உண்டான அங்கீகாரம்னு வச்சுக்கலாம்.
ம்
ஆல்ரெடி ப்ரொமோஷன் வந்துருச்சு சார் அப்படின்னா அங்கே ஒரு அங்கீகாரம் இருக்கும்.
ம்
பின்னாடி ஒரு அடுத்த படிநிலை ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய உண்டு.
ஓகே.
சொத்து வாங்குகிற அம்சம் வந்துருக்கு. அது ஆல்ரெடி கட்டின வீடு, அது வாங்கக்கூடிய ஆசை, அது எண்ணங்கள் இருக்குது. ரெண்டாவது எலக்ட்ரிக் அது வாகனங்கள், வாகனத்தில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அது வாங்குகிற எண்ணங்கள் இப்போ உண்டு. 7ல் குரு நல்லா இருக்குது, அவர் 5ஆம் அதிபதி.
ஓகே.
உறவில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, இந்த காதல் திருமணம் எதிர்பார்க்குறேன், இப்போ சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதம்.
ம்
இதில் அவங்களுக்கு உறுதியாக திருமணம் இந்த வருஷத்தில் உண்டு. ஆக மொத்தம் இந்த மாதத்தில் நல்ல நியூஸ் எதிர்பார்க்கலாம். குழந்தை பிறப்புக்கு 100% கரெக்டான மாதம். ரொம்ப நாளாக அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்து ஏன்னா காலபுருஷன் கெட்டாம போய்டு அந்த ஐவிஎஃப்லாம் நிறைய பேர் ஃபெயிலியர்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஓகே. ஆ.
இந்த வருடங்கள் மட்டும் பார்த்துட்டு அந்த கணவர் ஜாதகம் மட்டும் பார்த்து கம்பேர் பண்ணிட்டோம்னா போதும், உறுதியாக சக்ஸஸ் ஆகக்கூடிய கோச்சாரத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே. ஸோ இவங்களுக்கான வழிபாடு என்ன?
ஆமாம், இவங்களுக்கு என்னென்னா காவல் தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஈஸ்வரன் சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர வர ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும்.
ம்.
அவங்க மட்டும் இந்த இதுதான் ஒரே ஒரு டைம் மட்டும் இவங்களுக்கு ரொம்ப தடை தான் திருநாகேஸ்வரம் போக சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இவங்க ராசிக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கிறனால திருநாகேஸ்வரம் ஒரே ஒரு டைம் போயிட்டு வந்தால் என் சகல தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அம்சம் இருக்குது.
ஓகே.
100% சக்ஸஸ் தான்.
ஓகே. ஸோ இவங்களுக்கான எண் என்ன?
இவங்களுக்குன்னா 9ஆம் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும்.
ம்.
இப்போ 3ஆம் இடத்துல 8, குறிப்பாக 3ஆம் நம்பர் தான் சக்ஸஸ்.
ம்.
3 1 இந்த இத்தனை நம்பர் வந்திருக்கு உங்களுக்கு.
ஓகே. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி.
ம் ம் ஆமாம்.
இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ராசிநாதன் வக்ரம் பெற்று 5ஆம் எட்டுக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கார். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு என்னன்னா ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷர் குறையுது.
ம்.
ஒர்க்கு சம்மந்தப்பட்டதில் ரொம்ப வேலை இருந்துட்டு இருக்கு, இல்லை வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
ஓகே.
உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் ஒன்று வேலை இல்லைம்பாங்க, வேலையாக இருக்கும்பாங்க, ரெண்டுமே அனுபவிச்சது தனுசு ராசி தான்.
ம்.
வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு.
ஓகே.
இப்போ இந்த கடன் சம்மந்தப்பட்டதில் சார் நகை கடன் வச்சோம், நிறைய பேர் நகை கடன் வச்சு மீட்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல வாய்ப்பு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரப்போகுது இந்த மாதத்தில்.
ஓகே.
இப்போ அந்த நகை கடனை மீட்கக்கூடியது. இதே இது பார்த்தீங்கன்னா இதே இந்த ராசிக்கு இன்னொரு விசேஷம் பாருங்க சார், வீட்டுக்கு லோன் கேட்டால் கிடைக்கலாம்பாங்க.
ம்.
கடன் இருக்கிறவங்க அடைக்கிறது, வீட்டு லோன் கிடைக்கிறது இதே தான். ஆக இந்த ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் யூனிக்கானது.
ஓகே.
இப்போ வீடு சம்மந்தப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வீட்டு லோன் கிடைக்குமானா அந்த மாதிரி இப்போ சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு.
ம்.
இதில் மாணவர்களுக்கு தான் ரொம்ப நாளாக படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை சார், இப்போ கேம்பஸ் இன்டர்வியூ வருமா, இப்போ வருது அட்டன் பண்ண போகிறோம், இன்டர்ன்ஷிப் வருது, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு இந்த ராசிக்காரங்க நல்லா இருக்குது.
ஓகே. ம்.
நான் வாலண்டியராக சொன்னேன் இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணுங்கன்னா அடுத்த மாதம் தான் ஏதாவது கூப்பிட்றேன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன் போய் அப்ரோச் பண்ணுங்கள், அதுக்கு உண்டான நல்ல நல்ல இதாக அப்ளை பண்ணுங்கள். இவங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல இடமா கிடைக்கும். இது வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமாக அமைஞ்சு ஒரு ஸ்டைஃபண்டு கிடைக்கிற யோகம் உண்டு.
ஓகே.
இன்டர்ன்ஷிப் கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் ஸ்டைஃபண்டே கொடுக்கிற அந்த அளவுக்கு யோகம் உண்டு.
ஓகே.
இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. ஏன்னா 5ஆம் அதிபதி 7ல் பயணிச்சுட்டு இருக்கனால திருமணத்துக்கு செவ்வாய்ங்கிற காரகன் ஆல்ரெடி பயணிக்கிறாரு, திருமணத்துக்கு தடையே இல்லை, நல்ல ரிசல்ட்டாக இருக்குது.
ம்.
குயிக்காக வந்துடும். குரு பார்வை இல்லை அப்படின்ற பயமே இப்போ தேவையில்லை, நல்லபடியாக இருக்கணும். திருமணத்துக்கு யோகம் உண்டு. பிஸ்னஸில் 10ல் கேது பயணிச்சுட்டு இருக்கிறனால இவங்க இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறது அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ஓகே.
எக்ஸ்பென்ஷன் பண்ணும் பொழுது கொஞ்சம் ஆடிட்டரை மட்டும் விசாரிக்கணும். இவங்க ஆடிட்டர் மட்டும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த டாக்ஸேஷன் மட்டும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கணக்கு வரலாம், அதை மட்டும் பார்த்துட்டு பண்ணால் போதும்.
ம்.
ஆக மொத்தம் இவங்களுக்கு நல்ல மாதம் தான்.
ஓகே. ஸோ இவங்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும்?
இல்லை இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் மணின்னு கும்பிடுற முருகர், முருகர்லேயே நிறைய அம்சம் இருக்குது.
ஆ.
சுப்பிரமணி அப்படின்னு கும்பிடுற முருகர் ஒன்று. துலாபாரம் இருக்கிற கோயில், ஒரு கோயிலில் துலாபாரம் வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
அது 11ஆம் இடம் லாபஸ்தானம் துலாம் இடம் வருது.
ம்.
அந்த அம்சத்தில் இருக்கிற கோயில்கள் எந்த கோயிலாக குருவாயூராக இருக்கலாம், நம்ம ஊர்லேயே நிறைய கோயில்கள் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
இந்த குறிப்பிட்ட மாதிரி, ஏன்னா அங்கே சுக்கிரன் பயணிச்சுட்டு இருக்கார், அந்த சுக்கிரனோட வலுவை எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த பதில். அதனால் சக்ஸஸ்ஃபுல் தான்.
ஓகே, இவங்களுக்கான எண் என்ன?
இவங்களுக்கு 3ஆம் நம்பர், அப்புறம் 2ஆம் நம்பர், அப்புறம் 1ஆம் நம்பர், இது நல்லா இருக்கு.
ம். ஓகே, ஸோ அடுத்ததாக மகரம் ராசி. இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று இவங்க ராசியை நோக்கி வந்துட்டு இருக்கார். இவங்களுக்கே குரு பார்வை உண்டு இந்த ராசிக்கு.
ம்.
இந்த மகர ராசி இந்த ஏழரை சனியில கடைசி இந்த இதில் இருக்காங்க.
ம்.
இப்போ குரு பார்வை இருக்கிறனால அந்த தாக்கம் குறைவு. இவங்க பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரும்போம்.
ஓகே.
குடும்ப உறவுகள் ரொம்ப நாளாக சின்ன சின்ன மனஸ்தாபம், சொந்தத்தில் பேசலை, அந்த மாதிரி இருக்கலாம், திருப்பி ஒன்று சேரக்கூடிய உண்டு.
ம்.
பிரிந்த காதலன் காதலி சேரக்கூடிய அம்சம் உண்டு. ஏன்னா சனி வக்ரம் பெற்று இங்கே வர்றதுனால பிரிந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேரக்கூடியது இந்த மகர ராசிக்கு தான்.
ம். ஓகே.
அது இந்த கரெக்டாக இந்த மாதத்துல அம்சம் உண்டு. இதில் பொருள் வர வேண்டிய பணங்களாக இருக்கலாம், அது கொடுத்த கமிஷன் வகையில் வருமானம், வர வேண்டிய பணங்கள் இதெல்லாம் வந்து சேரப்போகுது.
ம். ம்.
இவங்களுக்கு 5ல இருந்து குரு பார்க்கறனால குழந்தை பாக்கியம், குழந்தை சம்பந்தப்பட்டது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு உண்டு. ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு 7ஆம் அதிபதியே ராசி வந்தனால திருமணம்ங்கிறது இந்த மாதம் தங்குதடை இல்லை.
ஓகே.
இந்த புரட்டாசி மட்டும் முடிஞ்சிட்டு அடுத்தது நிச்சயம் பண்ணக்கூடிய அம்சம் நிறைய பேர்த்துக்கு இப்போ மகராசிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு.
ம்.
இதை வரனை தேடி வந்ததும்பாங்க. அந்த அளவுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டு சூப்பராக இருக்குது.
ம்.
சொத்து சுகங்கள், வண்டி வாகனம், வீடு, இது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அதுக்கு கொஞ்சம் சுமார்.
ஓகே.
4ஆம் அதிபதி 6ல் இருக்கார், அப்புறம் நீச்சம் பெற போகிறாரு. இப்போ வீடு, இடம், சொத்து மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பண்ணலாம்.
ம்.
இப்போ ராகு பகவான் 3 இருந்து தைரியத்தை ஏதோ ஒன்று பண்ணணும் வேகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் இருந்தாலும் இந்த சொத்து சுகங்கள் சேர்க்கறது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஓகே.
9ஆம் இடத்துல கேது பயணித்து அங்கேயே சூரியனும் போகிறனால தந்தையின் உடல்நிலை கவனிக்க வேண்டி வரும்.
ம்.
உங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்டா இருக்கலாம், கண் சம்மந்தப்பட்டது, சூரியனை வலது கண்ணுன்னு அர்த்தம், கண் சம்மந்தப்பட்டது, பல் எலும்பு சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு தந்தை அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்தால் உடனே கவனிங்க.
ஓகே.
மற்றபடி இது நல்ல யோகமான மாதங்கள்.
ஓகே, ஸோ இவங்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும்?
ஆமாம், இவங்களுக்கு குரு பகவான் வழிபாடு, அது குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுள் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
இதில் இவங்களுக்கு ஒரு ஸ்ரீராம ஜெயம் இந்த மாதிரி இதெல்லாம் படிக்க சொல்லுவேன். இந்த நேரத்தில் அது நல்லா இருக்குது. குருவோட அம்சம் இருக்குல்ல, இதெல்லாம் படிக்க படிக்கவே உங்களுக்கு வளர்ச்சி.
ம்.
இதில் நீ tiruchendur murugan அது ஒரு வழிபாடும் இவங்களுக்கு சஷ்டி வேற வரப்போகுது, அந்த சஷ்டியை கூட வழிபட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த ராசிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே, இவங்களுக்கான எண் என்ன?
சரி, இவங்களுக்கு எண்கள் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், அப்புறம் 3ஆம் நம்பர், அப்புறம் 5ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே, ஸோ அடுத்ததாக கும்பம் ராசி. இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ம சனி, சனி இதுங்களும் வக்ரம் பெற்றிருக்கலாம், ஜென்ம சனி தாக்கம் கொஞ்சம் குறையுது.
ம்.
இவங்க ரெண்டாம் அதிபதி தான் குரு. இவங்க ரெண்டாம் அதிபதி நோக்கி வந்துட்டு இருக்கார். பொதுவாக இந்த கும்பராசிக்காரங்க தான் நிறைய பேர் போன வருஷம்லாம் தனி குடித்தனம் போனது, சுபப்பிரிவுகளாக இருந்தது, தொழில் ரீதியாக வெளிநாடு வேறு இடம் மாறுறது, வருமானத்தை என்ன பண்ணலாம் குழப்பம் இருந்தது.
ஓகே. ம்.
இப்போ இவங்களுக்கு எல்லாமே சுபமாக மாதங்கள், பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது.
ஓகே.
குடும்ப ரீதியாக இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் நிறைவு பெறுகிறார். ஜென்ம அப்போ உடல் சம்பந்தப்பட்டது அது சரியாகிற மாதம் தான்.
ம்.
உடம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் சரி. இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணத்துக்கு வெயிட் பண்ணணும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஆனால் அவங்க தான் சூரியன், அவர் கேதுவோட பயணிச்சு 8ல் இருக்காரு.
ஓகே. ம்.
அப்புறம் நீச்சம் பெறுகிறார். இப்போ நம்ம வரனை பற்றி நம்ம திருமணம் மேட்ரிமோனியில் பார்க்குறதுக்கும் ரியாலிட்டிக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால் இந்த ஒரு மாதம் வெயிட் பண்ணலான்னு இப்போ சொன்னாலும் கேட்பாங்க, எத்தனை மாதங்க வெயிட் பண்ணுறதும்பாங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு இந்த அக்டோபர் முடிட்டோம், நவம்பர் வந்துட்டால் அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் இந்த ஒரு மாதம் திருமணம் சம்மந்தப்பட்டது எதுவுமே அவசரப்பட வேண்டாம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பு டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இப்போ எதுவும் வேண்டாம். சரி, இவங்களுக்கு என்ன பண்ணலைன்னா சொத்து சுகங்கள் சேர்க்கறது, வண்டி வாகனம் வாங்குறது பண்ணலாம்.
ம்.
பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் சூப்பராக இருக்குது. குரு 10ஆம் வீட்டை பார்க்கறனால தொழில் சம்மந்தப்பட்டது நல்லா விருத்தி பண்ணலாம். வேலை சம்மந்தப்பட்டது இப்போ என்னென்னா வேலைக்கும் போயிட்டுருப்பாங்க, சைடில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ஆளுங்க தான்.
ம். ஆ.
இந்த 4ஆம் இடத்துல குரு இருக்கிறனால மாணவர்களுக்கு நல்லதாக நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடியது. சுக்கிரன் வேற 9ஆம் இடத்துல இருக்குது. இப்போ கலைத்துறையினர், அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, பத்திரிகை துறையினருங்க, இல்லை இந்த தண்ணி கேன் போடுறது, நீர் சம்மந்தப்பட்ட துறைன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல யோகமான கால். ஹெல்த் வைஸு எல்லாமே இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்போ
ஓகே. ஸோ இவங்களுக்கான வழிபாடு.
சரி, இவங்களுக்கு உண்டான வழிபாடு முறை பார்த்தீங்கன்னா பகவதி அம்சம், பகவதி கோயில்கள், அது பெண் தெய்வ வழிபாடு, அது கொஞ்சம் உக்கர தெய்வம்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அந்த தெய்வ கோயில்கள் ரொம்ப நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அதே பெண் தெய்வத்தில் லக்ஷ்மி அம்சத்தில் அஷ்டலட்சுமி வழிபாடு, அந்த 8 லட்சுமி இருக்கும்.
ம்.
அந்த 8 லட்சுமி வழிபாடுகள் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
இது மட்டும் இது பண்ணாலே போதும், இந்த மாதத்தில் ரொம்ப டெவலப் ஆகும். அப்புறம் எண்கள்னு இருக்கு.
ம்.
இது 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், அப்புறம் 3ஆம் நம்பர், இதெல்லாம் இவங்களுக்கு யோகத்தை கொடுக்குது.
ஓகே. ஸோ அடுத்தது இறுதியாகவும் மீனம் ராசி, இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு?
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அதாவது இந்த மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலே ராகு பகவான் பயணிச்சுட்டு இருக்கார். இந்த ராகு இருக்கும்போது பல குழப்பங்கள் ஏற்படுத்திட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் இல்லாமல் இருந்தது.
ம்.
இப்போ இதில் எடுக்கிற ஒரு மூமெண்ட்டு தொழில் ரீதியாக வேலையில ஒரு வாழ்க்கையில் ஒரு படிநிலையை உயர்த்த போகுதுங்கிறது மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா இவங்க ராசி அதிபதி இவங்க ராசியை நோக்கி வருவதுதான், இந்த வக்ரம் பெற்று வருவது, குரு வக்ரம் பெறுவது யோகத்தை கொடுக்க போகுது.
ஓகே.
அதான் ஃபர்ஸ்ட்டு. அப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருளாதார விருத்தி உண்டு.
ம்.
ஒரு இடமாற்றம் உண்டு. இடமா இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், ஒரு லாங் ட்ராவல் இருக்கலாம், ஏதோ ஒரு ட்ராவலிங் வருது, போயிட்டு வரலாம். வேலையிலே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மாறும், இல்லை வேறு கம்பெனி மாறுறது. இது மாறும் பொழுது ஒரு லைஃபு ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு நல்லா இப்போ தான் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொருளாதார விருத்தி உண்டு.
ஓகே. ம்.
திருமணம் சம்மந்தப்பட்டது யோகம். ஏன்னா குரு பார்வை 7ஆம் வீட்டுக்கு ஆல்ரெடி இருக்குது.
குருவும் அங்கே பயணிக்கிறார். திருமணம் சம்மந்தப்பட்டது கைகூடி வரப்போகுது. நிறைய பேர் இதில் ராகு கேது இருக்கிறனால சேஃப்டிக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு தான் ஆகணும்.
ஓகே.
இதில் இவங்க ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துல தான் பயணிக்கிறார். நல்ல நிலைமையில் இருக்கு.
ம்.
குடும்பம், சொத்து சுகங்கள், திருமணம் சம்பந்தப்பட்டது எல்லாமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இவங்களுக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். இவங்க 5ஆம் அதிபதி சந்திரன் மாறிக்கிட்டே இருக்கிறனால குழந்தை ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன சின்னதாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்காங்க. இப்போ குலதெய்வ கோயில் அவங்கள வந்து என்ன கேட்பாங்கன்னா ஒரு காணிக்கையாக இருக்கலாம், அன்னதானத்துக்கு ஏதோ ஒன்று கேட்கலாம், அதை சம்மந்தப்பட்டதை பார்க்கணும்.
ஓகே. ம். ம்.
இதில் இந்த பொலிட்டீஷியன் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதே இது அவங்களுக்கு இந்த வெளிநாடு இல்லை வேறு பிற மொழி சம்மந்தப்பட்டதுக்குன்னு ஓகேன்றலாம்.
ஓகே. ம்.
பொலிட்டீஷியனுக்கு கொஞ்சம் சுமாரான மாதம் இந்த இது.
ஓகே. ஸோ இவங்களுக்கான வழிபாடு யார்?
ஆமாம். இவங்களுக்கு உண்டான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சம்மந்தப்பட்டது. ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து தான் கொஞ்சம் வலுப்படுத்தணும்.
ம்.
இப்போ திருப்பதி வழிபாடு, அது வெங்கடேஸ்வரா அப்படின்னு வர எந்த கோயில் வேணால் இங்கே போயிட்டு வரலாம்.
ம். ஓகே.
இது பண்ணிட்டு வர வர ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு இந்த காவல் தெய்வங்கள், அதாவது கவாடி, இங்கே உங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரராக இருக்கலாம், கருப்பராயனாக இருக்கலாம், இந்த கன்னிமாராக இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகள் இப்போ தேவைப்படுது. லக்னத்தில் ராகு வேறு இருக்கிறனால இவங்களுக்கு இந்த சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில்கள், இந்த பாம்பு புத்து உள்ள கோயில்கள், இதுதான் மெயினாக போயிட்டு வரணும்.
ஓகே. ம்.
இப்போ இவங்களுக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே. இவங்களுக்கான எண் என்ன?
4, அப்புறம் 3ஆம் நம்பர், அப்புறம் 1ஆம் நம்பர். அதாவது ஒன்று தான் இவங்களுக்கு ஆறாம் அதிபதி வேறு, அவர் தான் 1ஆம் நம்பர் நல்லா வேலை செய்யுது.
ம்.
இது மட்டும் பண்ணாலே போதும்.
ஓகே சார், இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும்? ஸோ இந்த வருஷம் கிட்டத்தட்ட முடிய போகுது.
ஆமாம்
ஸோ இந்த மாசத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க.
ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் இல்லாம தீபாவளியும் இதே மாதத்துல தான் வரப்போகுது, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இந்த அக்டோபர் மாதம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிப்படி நம்ம பார்த்தோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.